சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. அன்புமிக்க ஜோதிட நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாகுக. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தை சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு சாரார், அப்போ சயின்ஸ் படி தான் இது நடக்குதா அப்படின்னு ஒருத்தவங்க சில கேள்விகள் கேட்குறாங்க. சயின்ஸ் அப்படின்னா பார்த்திங்கன்னா சூரியனை மையமாக, இப்போ நம்ம ஏன் ஜோதிடத்தில் சயின்ஸ் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்கன்னா, ஜோதிடத்தில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த ராகு கேது கூட மறந்துடுங்க. ஸோ சனி, இது மாதிரி கிரகங்களை பயன்படுத்துகிறாங்க. அந்த கிரகங்களோட பேரை பயன்படுத்துறதுனால இதெல்லாம் சயின்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க, ஜோதிடர்களே சொல்கிறாங்க. நான் இந்த கருத்துலேருந்து சில மாறுபடுறேன். ஆனால் இந்த ஜோதிடர்கள் இதை வச்சுக்கிட்டு சொல்கிறதுனால தான் ஜோதிட மாறுபாடு கருத்துடைய நண்பர்கள் அவங்க வந்து உண்மையிலேயே அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க தான். அதனால தான் அந்த கேள்விகள் வருது. ஸோ ஜோதிடம் சயின்ஸுன்னு சொல்கிறீங்க, அறிவியல் என்ன சொல்லுதுன்னா சூரியனை மையமாக வைத்துத்தான் கிரகங்கள் சுற்றி வருகிறது. நீங்கள் ஏன் ஜோதிடத்தில் பூமியை மையமாக வச்சு மற்ற கிரகங்களை போடுறீங்க அப்படிங்கிறது கேள்வி. அதாவது சூரிய மைய கோட்பாடு அப்படிங்கிறது தான் சயின்ஸு. நீங்கள் ஜோசியம் ஒரு சயின்ஸுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் புவி மைய கோட்பாடை ஏன் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை அந்த ஞானிகள் கேட்குறாங்க. உண்மை, சிந்திக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கேள்வி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சொல்லக்கூடிய அளவில் ஜோசியர்கள் கொஞ்சம் அஸ்ட்ரானமி, அதாவது வானியல் சாஸ்திரம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. எல்லாரும் தெரியுதான் செய்யும். நான் கொஞ்சம் வெளிப்படையாக சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பொதுவாக இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, சூரிய மைய கோட்பாடு, பூமி மைய கோட்பாடு அப்படிங்கிறத விட இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது சயின்ஸா அப்படின்னா இல்லை. அறிவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கோட்பாடு, அதாவது சமன்பாடு அல்லது கோட்பாடு அல்லது ஒரு சூத்திரம், ஒரு ஃபார்முலாவுக்கு உட்பட்டது. புவியீர்ப்பு விசை என்றால் என்ன அப்படின்னா, ஒரு பொருளை மேல் நோக்கி எறிந்தால் அது குறிப்பிட்ட விசையில் திரும்பி கீழே வரும். அந்த விசை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காரு நியூட்டன். அந்த ஈக்குவேஷன் படி தான் கரெக்டாக வரும் அப்படிங்க, அது மாறாது. சயின்ஸில் எல்லாமே எல்லா விதிகளும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு ஃபார்முலாவுக்கு உட்பட்டது. ஜோதிடம் அப்படி ஃபார்முலாவுக்கு உட்படாது. எல்லாமே அப்படின்னா எல்லாருமே படித்தவங்கெல்லாம் ஜோதிடர் ஆயிடுவாங்களே, ஏன் முடியலை அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து விஞ்ஞானம் இல்லை, இது ஒரு மெய்ஞானம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஏன் மெய்ஞானம்? யாரால் ஏற்படுத்தப்பட்டது? இது இங்கே சயின்டிஸ்டால் ஏற்படுத்தப்பட்டது அல்ல, அறிவியல் ஞானிகளால் ஏற்படுத்தப்பட்டது ஜோதிடம் அல்ல. அப்போ மெய்ஞானிகள் அப்படின்னா மெய்ஞானிகள்லாம் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இறைவன் கருணைமயமானவன், அன்பானவன் அப்படின்னு பெரியவங்கள்லாம் பேசியிருக்காங்க.
ஏன் பேசுகிறாங்க அப்படின்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம மனிதனால் முடியாத காரியங்களை செய்து கொண்டிருப்பது தெய்வம் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். மனிதனால் முடியாத ஒரு ஃபார்முலா வச்சுக்கோம். தெய்வம்னா என்ன அப்படின்னா எல்லாருமே நீங்கள் சிவனாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், அல்லது ஜீசஸாக இருக்கட்டும், எதுனாலும் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு தெய்வம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா வச்சுருக்கோம். அதாவது மனிதனால் முடியாத ஒரு காரியத்தை செய்கின்ற அறிவு ஆற்றலுக்கு பெயர் தெய்வம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு பொதுவான கான்செப்ட். நான் சாப்பிட்றேன், சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகுது அப்படின்னு நினச்சி சாதாரணமாக சொல்கிறோம். இந்த செரிமானம் ஆகிற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சித்த மருத்துவத்தில் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க முதல்ல அது ரசம் பிழிந்தெடுக்கப்படுகிறது. சாப்பாடுலேருந்து சக்கை வெளியாகிறது, ரசம் பிழிந்தெடுக்கப்படுகிறது தான் முதல் ப்ராசஸிங். ரசத்திலிருந்து ஒரு சத்து திரவம் பிழிந்தெடுக்கப்பட்டு அது இரத்தமாக மாறுகிறது. இரத்தத்திலிருந்து சதை டிஷ்யூஸ் உருவாகுது. சதையிலிருந்து கொழுப்புகள்லாம் தனியாக பிரியுது. இந்த கொழுப்பில் உள்ள சுண்ணாம்பு சத்துக்கள் தனியாக பிரிந்து எலும்பாக மாறுகிறது. எலும்பிலிருந்து ஃபில்டர் பண்ணப்பட்ட சத்து திரவம் அது எலும்பு மஜ்ஜையாக மாறுகிறது. இந்த எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகிற சத்து திரவம் தான், ஃபில்டர் பண்ணப்பட்ட சுத்த சத்து திரவம் தான் விந்துவாக நாதமாக மாறுகிறது அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது, அறிவாளிகள் தான் சொல்கிறாங்க. ஆனால் இதை எனக்காக நான் செய்தனா அப்படின்னா இல்லை, எனக்காக என்னுடைய உறவினர்களோ நண்பர்களோ செய்ய முடியாது. அப்போ நம்ம உடம்புக்குள்ளே உள்ள ஒரு அறிவு தான் இதை இயக்குது. கரெக்டாக இயக்கி இதை வந்து ரசமாக, ரத்தமாக, சதையாக, கொழுப்பாக, எலும்பாக, எலும்பு மஜ்ஜையாக, சுக்கிலமாக மாற்றுகிறது. ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலும், ஒரு இட்லியை சாப்பிட்டாலும், ஒரு முறுக்கு சாப்பிட்டாலும், என்ன சாப்பிட்டாலும் அது 7 தாதுக்களாக மாறுகிறது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். அப்போ இதை வந்து விஞ்ஞானிகளால் செய்ய முடியுமானா இதுவரைக்கும் செய்ய முடியல. எத்தனை இது பண்ணாலும் மனிதர்களால் இதை வந்து ஒரு ரசத்தை ரத்தமாக, ரத்தத்தை சதையாக மாற்ற முடியாது. அப்போது மனிதனால் முடியாத காரியத்தை செய்வது தெய்வம் அப்படின்னா, மனிதனுக்கு உள்ளே இருந்து ஒரு பேரறிவு மனிதனால் முடியாத காரியத்தை உள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்குது, அதுக்கு பேர் தான் தெய்வம். அப்படின்னா எல்லாத்துக்குள்ளேயும் தெய்வம் இருக்குது. அப்போ எல்லா உடலுக்குள்ளும் தெய்வம் என்ற பேரறிவு இருந்து இயங்கிக்கிறது தெரியுது இல்லையா? மனிதனால் முடியாத காரியத்தை செய்கின்ற தெய்வம் உள்ளே இருந்து நம்முடைய சாப்பாடை செரிமானம் பண்ணுது. இப்போ நம்ம வந்து நல்ல விஷயங்கள் ஜோதிடம் பேசுகிறோம், அறிவியல் பேசுகிறோம், ஆன்மீகம் பேசுகிறோம். இதே சமயத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூது, பொய், வஞ்சம் அப்படின்னு அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது, இப்படி கெடுதல்கள் செய்கின்ற பஞ்சமா பாதகங்கள் செய்கின்றவருக்கு சாப்பிட்ட உணவை செரிமானம் ஆகுதா இல்லையா? ஆகுது. அப்போ செரிமானம் பண்ணுறது யார்? தெய்வம். ஏன்னா அவங்களும் சாப்பிட்றாங்க, சாப்பாடை செரிமானம் அது அவங்களா பண்ணிக்கிறதில்ல, அவங்களோட உறவினர்கள் பண்ணிவிடலை. அதே சக்தி, அதே பேரறிவு, அதே பேராற்றல் அவங்க உடம்புக்குள்ளேயும் இருக்குது. அது அந்த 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 சாப்பாடை செரிமானம் பண்ண வைக்கிது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது தெய்வத்துக்கு எந்த பேதமும் கிடையாது. தெய்வத்துக்கு வந்து இவன் அறிவாளி, அவன் முட்டாள், இவன் படித்தவன், அவன் படிக்காதவன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் வந்து அந்த மாதிரி பேதம் எதுவுமே கிடையாது. தெய்வம் அன்பு, அது அந்த அந்த பேதம் இல்லாத, அதாவது பிறருக்கு தீங்கு நினைக்காத அறிவு நிலைக்கு பேர் அன்பு. இப்போ எனக்கு அன்பு இருக்கானா? இருக்குது. எனக்கு அன்பு என்னுடைய மனைவி மேலும் என்னுடைய மக்கள் மேலும் என்னுடைய சொத்தின் மேல் அன்பு இருக்குது. இதுக்கு பேர் பற்றுன்னு பேர். தெய்வத்துடைய அன்பு எல்லை இல்லாதது. அதுக்கு வந்து எந்த கிராமரும் நீங்கள் சொல்ல முடியாது. எல்லாமே அதாவது இதுதான் வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று வள்ளுவம் சொல்கிறது. வேண்டுதல் வேண்டாமை இலான், இவன் பிடிச்ச ஃபேவர் அன்ஃபேவர் கிடையாது. நல்லவனா செய்கிறான், டெய்லி உட்காந்து பஜனை பண்ணுறான், இல்லை 5 வேளையும் தொழுகிறான், இவன் எனக்கு வேண்டியவன். அவன் கடவுள் துவேஷமாக பேசுகிறான், அவன் எனக்கு வேண்டாதவன்கிறது தெய்வத்துக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அப்போ வேண்டுதல் வேண்டாமை இல்லாத தெய்வம் அப்படின்னாவே அது அன்பு. அன்புனா அதனால தான் ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆண்ட சிற்றவையில் அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இது மாதிரி எல்லா ஞானிகளுமே பார்த்திங்கன்னா தெய்வத்தை தாயாக, தாயோட மேலான அன்புடையவராக சித்தரித்திருக்காங்க. காரணம் இந்த அன்பு. சரியா? இப்போது இத்தகைய அன்பு, இப்போ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னா செத்து போன பிறகு முக்தி அடைகிறது, இறைவனடி சேர்றது, வைகுண்டத்துக்கு போகிறதெல்லாம் இல்லை. அது அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன ஆகிறதுங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ உதாரணமாக ஒரு பேக்கரிக்கு போகிறோம், நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா விதவிதமாக செய்யப்பட்டிருக்கு. லட்டு, ஜிலேபி, அல்வா, மைசூர் பாகு, இதெல்லாம் ஒவ்வொரு விதமான பொருளால் ஒவ்வொரு விதமான இனிப்புலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அப்படி ஒவ்வொரு விதமான பொருளால் ஒவ்வொரு முறையில் செய்யப்பட்டதான் எல்லாமே. ஆனால் நீங்கள் மிக்ஸ்டு ஸ்வீட்டு ஒரு கிலோ போடுங்கன்னா எல்லாத்தையும் கலந்தான் போடுவோம். அதாவது இனிப்பு என்ற தரத்தில் அல்லது குணத்தில் எல்லாமே ஒன்றாய், ஜிலேபியும் லட்டும் அல்வாவும் மைசூர் பாகும் ஒன்றாகி விடுவதைப் போல மனிதன் அன்பு ஆகிய தெய்வத்தினுடைய குணத்தை பெறும்போது அவன் தெய்வமாகி விடுகின்றான். குணத்தால் தெய்வமாகிறான். அப்போ அவனுக்கு எல்லா உயிரும் ஒன்று தான். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே அப்படின்னு சொன்ன ஞானி யாருன்னா அன்புடைய ஞானி. அந்த அன்பு ஏன் எப்படி வருதுன்னா அவன் தெய்வமாகி தெய்வத்துடைய குணத்தை பெற்றிருக்கிறான். எப்படின்னா தெய்வத்தை தவம் செய்து தவம் செய்து அந்த குணத்தை அவன் அடைந்திருக்கிறான். அந்த அந்த மாமனிதன் அவன் தான் மகான். அவரை தான் நம்ம வந்து தெய்வமாக போட்டுக்கிறோம். இப்போ மனிதன் என்பவன் தெய்வமாகிறான். அப்படிப்பட்ட மகான்கள் அன்பு மிகுதியால் இந்த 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 மனிதர்கள் ஏன் சிரமம்? ஏன்னா மனிதன் தான் துன்பப்படுறான். மற்ற விலங்குகளோ அது பாட்டில் பிறக்குது, வாழுது, சாகுது. அது பெரிய இன்பத்தை நாடி செயல் செய்வதில்லை. உதாரணமாக எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட விரும்புகிறேன், நான் கிடைச்ச ஹோட்டலில் சாப்பிட்றேன். இப்போ ஒரு ஊருக்கு போகிறேன், அந்த ஊருக்கு போன உடனே நான் சாப்பிட்றதுலாம் இல்லை, தேடி கேட்குறேன் பக்கத்தில் எந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லாயிருக்கும், அல்லது இங்கேயே நான் விசாரிச்சுட்டு போயிடுறேன். அங்கே போய் தான் நான் சாப்பிட்றேன், அங்கே தான் டீ சாப்பிட்றேன். சாப்பாடுங்கிற பசிக்காக சாப்பிட்டா கூட அதில் ஒரு ருசியை மனிதன் தேடுகிறான். ஏன்னா ஒவ்வொரு செயலும் இன்பத்தை நாடுகிறான். ஆனால் இன்பம் இல்லாமல் துன்பப்படுறானே அப்படிங்கிற கவலைப்பட்ட அந்த மகான்கள், அந்த மா மனிதர்கள், அந்த தெய்வமாகியே வாழ்கின்ற ஞானிகள், அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மனிதனுடைய துன்பத்தை தீர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு யோசிக்கிறாங்க. அப்படி அவங்க ஆழ்ந்த தவத்தில் கண்டுபிடிச்சதான் ஜோதிடம். இந்த கிரகங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் ஊழ்வினை, அதாவது செய்த செயல் தான் கர்மா அப்படிங்கிறாங்க. செய்த செயல் தான் விளைவாக வந்திருக்குன்னு. ஆனாலும் அதை தெரிந்து கொண்டு, அதாவது இந்த கிரகங்களின் அந்த இயக்கத்தை தெரிந்து கொண்டு அந்த கிரகங்களின் இயக்கத்தின்படி தான் மனிதன் வாழ்கிறான், இந்த நேரத்தில் துன்பம் வரப்போகுது அப்படின்னு தெரிந்து அவனை அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது அல்லது ஞானிகளால் உணரப்பட்டது தான் இந்த ஜோதிடம். அதனால தான் சிவன் நந்தி குறைத்தார், நந்தி வந்து அகத்தியர் குறைத்தார் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்படி ஞானிகளால் உணரப்பட்டது தான் ஜோதிடம். அப்போது இந்த ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க தான் இன்னொரு உயிர் துன்பப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. விஞ்ஞானிகளுக்கு அது தேவையில்லை. விஞ்ஞானிகளுக்கு அப்போ ஞானிக்கு விஞ்ஞானிக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞானி அப்படிங்கிறது இப்போ பாருங்கள், இந்த நம்ம காணுகின்ற எல்லா பருப்பொருளும், அதாவது திட திண்ம வாயு பொருட்கள்னு சொல்கிறோம், அல்லது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய 4 பொருள், அது எல்லாமே ஆகாசம் அப்படிங்கிற அந்த அணுவால் ஆனது. அணுவால் தான் திட திண்ம வாயு பொருள் ஏற்படுகிறது. இந்த மற்ற 4 பூதங்களும் அந்த முதல் பூதமாகிய ஆகாசம் அப்படிங்கிற எலக்ட்ரானால் ஆகப்பட்டது. இப்போது இந்த 5 பூதங்களும் இதனால் ஆனது. எலக்ட்ரானுடைய தோற்றம், அது இயக்கம், அதனுடைய அதை பற்றி மட்டும் அறிந்தவர்கள் தான் விஞ்ஞானிகள். அதாவது எப்படி தோன்றும் தெரியாது. அது பாருங்கள், ஒரு அணு தனித்த அணு எலக்ட்ரான், 2 அணு சேரும்போது அது ஹைட்ரஜன், 16 அணு ஒன்று சேரும்போது அது ஆக்சிஜன், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஒன்றுக்குள்ள ஒன்று H2O இணையும் போது அது நீர். இப்படிலாம் கண்டுபிடிச்சது விஞ்ஞானிகள். அதனுடைய அதாவது எலக்ட்ரானுடைய இயக்கத்தை மட்டும் கண்டறிந்தவர்கள் விஞ்ஞானிகள். ஆனால் எலக்ட்ரானுடைய மூலம் என்ன, எங்கிருந்து எலக்ட்ரான்கள் தோன்றுகிறது, எலக்ட்ரான் புரோட்டானாக மாறி புரோட்டான் நியூட்ரானாக மாறி நியூட்ரான் என்னவாக மாறுகிறது என்பதை அறிந்தவர்கள் ஞானிகள். ஸோ எலக்ட்ரான் அந்த விஞ்ஞானத்தை விட ஒரு படி மேலே, அதாவது எலக்ட்ரானுடைய இயக்கத்தை அறிந்தவர்கள் ஞானிகள் என்றால், அந்த எலக்ட்ரானுடைய மூலத்தை அறிந்தவர்கள், முடிவை அறிந்தவர்கள் மெய்ஞானிகள். இந்த மெய்ஞானிகள் தான் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டுபிடிச்சு சொன்ன மெய்ஞானத்தை, இந்த ஜோதிடத்தை தெரிந்தவர்களும் மெய்ஞானிகளாக தான் இருப்பாங்க. சரியா? அப்போது இது வந்து விஞ்ஞானத்துக்கு கட்டுப்படி, இது விஞ்ஞானம் அல்ல, ஆனால் இருக்கிற கிரகத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து புவிமைய கோட்பாடு ஏன் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா, மனிதன் தான் இந்த உலகத்தில் பார்த்து இந்த நம்ம இருக்கிற இதை வச்சுக்குவோம். அதில் வந்து பூமியில் தான் மனிதன் வாழ்கிறான். இந்த மனிதன் தான் துன்பப்படுகிறான். மனிதன் துன்பமில்லாமல் வாழ்கிறதுக்கு இந்த மனிதனை மையமாக வச்சுக்கிட்டு தான் மற்ற கிரகங்கள் எங்கே போகுது, எத்தனை டிகிரியில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜோதிடம் சொல்லப்பட்டிருக்கிறதுனால தான் புவிமைய கோட்பாடு. ஏன் சூரியமைய கோட்பாடு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன். இந்த பூமியில இருந்து சூரியன் 9 கோடி மைல் தொலைவில் இருக்குது. இந்த சூரியனுக்கு பக்கத்தில் முதல் கிரகம் 3 கோடி மைல் தொலைவில் புதன், அதுலேருந்து 6 கோடி மைல் தொலைவில் பார்த்திங்கன்னா புதனுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் என்ற கிரகம் 9 கோடி மைல் தொலைவில் பூமி இருக்குது. இந்த பூமியிலேருந்து 2,40,000 மைல் தொலைவில் பூமியை ஒட்டியே சந்திரன் சுற்றிக்கிட்டே வருது. பூமியை சுற்றி கொண்டே சூரியனையும் சுற்றுது, துணைக்கோள். இந்த பூமியிலிருந்து அடுத்த கிரகம், அதாவது பூமியிற்கு அடுத்து, அதாவது சூரியனிலேருந்து 14 கோடி மைல் தொலைவில் செவ்வாய், சூரியனிலேருந்து 48 கோடி மைல் தொலைவில் குரு, சூரியன்லேருந்து 88 கோடி மைல் தொலைவில் சனி பகவான், இதெல்லாம் சுற்றிட்டு வருது. இதில் ராகு கேதுன்னு ஒரு கிரகம் நம்ம சேர்த்துருக்காங்க. நம்ம அது அதன் தனி தனி வீடியோவாக நான் போடுறேன், அது பெரிய கான்செப்ட், சரியா? இப்போது இதுக்கிடையில் நிறைய விண் கற்கள் இருக்குது, நிறைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் சந்திரன்கள் துணைக்கோள்கள் நிறைய இருக்குது. மொத்தம் 40 சந்திரன்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதுக்கும் நெப்டியூன், ப்ளூட்டோ நிறைய கிரகங்கள் இருக்குது. இதுதான் ஒரு சூரிய மண்டலம். இந்த சூரிய மண்டலத்துக்கும் பக்கத்து சூரிய மண்டலத்துக்கும் எவ்வளோ தூரம் அப்படின்னா 4.5 ஒளி ஆண்டுகள். அந்த ஒளி ஆண்டுனா என்னென்னா, ஒரு நொடிக்கு 1,35,000 மைல் ஸ்பீடில் செல்லக்கூடிய ஒரு ராக்கெட்டை உருவாக்கி, அப்படி ராக்கெட் உருவாக்கப்படலை, அப்படி ஒரு ராக்கெட்டை உருவாக்கி இந்த சூரியனில் விட்டால் அடுத்த சூரியனுக்கு வர்றதுக்கு 4.5 வருஷம் ஆகும். அவ்வளோ தூரத்தில் பக்கத்து சூரியன் இருக்குது. அடுத்த வீடு, நமக்கு அடுத்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு அடியில் இருக்கும், 2 அடியில் இருக்கும். அடுத்த சோகத்துக்கு அந்த பக்கம் வேறு வீடு. ஆனால் இது பக்கத்து சூரிய மண்டலம் 4.5 ஒளி ஆண்டுகள் தூரத்தில் இருக்குது. இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான சூரிய மண்டலங்கள் சேர்ந்ததான் இந்த பால்வெளி மண்டலம். இது மில்கி வே கேலக்சின்னு சொல்கிறாங்களா, கேலக்சி. அந்த இதுக்கு பேர் பால்வெளி மண்டலம், மில்கி வே கேலக்சின்னு சொல்கிறோம். இது மாதிரி பல்லாயிரம் கேலக்சிகள் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். அப்போ பார்த்துங்க எவ்வளோ பிரச்சனை. அதாவது இதே 1,30,000 மைல் ஸ்பீடில் ஒரு ராக்கெட்டை உருவாக்கி அந்த அந்த அதுவும் பந்து மாதிரி கோள உருவத்திலாம் இருக்குது இந்த பிரபஞ்சமே. இந்த பக்கம் விட்டால் அந்த பக்கம் வெளியே வர்றதுக்கு 500 வருஷம் ஆகும். அவ்வளோ மிகப்பெரியது இந்த பிரபஞ்சம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் சயின்ஸ் படியே பார்ப்போம். அது எப்படி சூரிய மையம், சூரியன் எப்படி இந்த பிரபஞ்சத்தை உள்ளடக்கி தான் இந்த ஜோசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் சூரிய மண்டலத்தை மட்டும் வச்சு சொல்லலை, இந்த பிரபஞ்சமே உள்ளே இருக்குது. அந்த சூரிய மண்டல அந்த ஜாதகத்து ஜோசியத்துக்குள்ளே, அந்த ஜோதிடத்துறையில் அதை எடுத்துக்கிட்டால் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படிங்கும்போது எப்படி சூரியன் மையமாக மாறும்? அப்போ மையத்தை கண்டுபிடிக்க முடியாது நீங்கள். அதனால தான் பூமியில் வாழக்கூடிய மனிதனை தான் மையமாக வச்சுருக்கோம். பூமி கிரகம்னு நினைக்க வேணாம், மனிதனை மையமாக வச்சு மனிதனுக்கு அப்போ பூமியை இந்த கிரகமே எடுத்துக்க வேண்டியதான். அந்த கிரகத்துக்கு, இந்த பூமி என்ற கிரகத்துக்கு அடுத்தடுத்த எத்தனை டிகிரியில் எங்கெங்கே இருக்குது அந்த மாதிரி பயன்படுத்தி தான் இந்த ஜோசியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த பிரபஞ்சம் பார்த்திங்கன்னா கோள வடிவில் இருக்குது. அதனால 360 டிகிரி அதை வந்து 12ஆக பிரித்து 30 30 டிகிரியாக பிரிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே இது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இதுதான் இது மெய்ஞானம். அதனால் ஏன் இது வந்து சூரியமய கோட்பாடு இல்லை பூமிமய கோட்பாடு? சூரியமய கோட்பாடு என்பதே தவறான கான்செப்ட். இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த சூரியன் மையம் அல்ல. அப்போ இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை மையம் எடுத்துக்கிட்டோம்னா, ஜோதிடமாக எடுத்துக்கிட்டோம்னா, இந்த புவியில் வாழக்கூடிய மையனை மையமாக இந்த பூமியை வச்சுக்கிட்டேன்னா மனுஷன் இங்கே தான் வாழ்கிறான், நம்ம தான் இங்கே துன்பப்பட்டுட்டு இருக்கோம்.
இந்த பூமியை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அதை வச்சு சொல்லப்படுகிறது தான் இந்த ஜோதிடம். இதுதான் நம்முடைய பதில். பூமியை சூரிய ஜோதிடம் என்பது, ஆக ஜோதிடம் என்பது மெய்ஞானம். இதுக்கு புவி மைய கோட்பாடு தான் சரி. ஏன்னா புவியில் தான் மனிதன் வாழ்கிறான். சுற்றியுள்ள கிரகங்களுடைய இயக்கத்தை வைத்துக்கொண்டு இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதனுக்கு துன்பம் நேராமல் காப்பதுதான் ஜோதிடம் என்பதுதான் முடிவான நம்முடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.